சென்னை புறநகரில் உள்ள ஒரு சாதாரண வீட்டில் சிவா தனது அம்மா லலிதா மற்றும் தங்கை யாழினியுடன் வாழ்ந்து வந்தான். அவர்களின் வாழ்க்கையில் பேசப்படாத ஒரு நிழல் இருந்தது. அப்பா ரமேஷ். சிவா 12 வயது இருந்த போது அப்பா வீட்டை விட்டு போனார். அவரை பற்றி கேள்வி வந்தாலே சிவாவின் மனம் கடினமாயிருக்கும். அவர் எங்களை கைவிட்ட மனிதன் என்று எண்ணி வெறுப்புடன் வளர்ந்தான். ஒரு நாள் வீடு ரினோவேஷன் செய்யும் போது சுவற்றின் உள்ளே மறைந்திருந்த ஒரு பழைய மரப்பெட்டி கீழே விழுந்தது. துரும்போடு பழுதாக இருந்த அந்த பெட்டியின் மேல் ஒரு எழுத்து: காலப்பெட்டி. ரமேஷ் திறக்க வேண்டிய தேதி 2025. யாழினி ஆர்வத்தோடு பார்த்தாள். அம்மா பார்த்தவுடனே பயத்தோடு நாற்காலியில் அமர்ந்தார். ஆனால் சிவா கோபத்தோடு, அந்த மனிதனுக்கு நம்ம வாழ்க்கையில எந்த இடமும் கிடையாது என்றான். ஆனால் உள்ளுக்குள் கியூரியாசிட்டி அதிகம். இரவு முழுவதும் யோசித்த பிறகு மூவரும் இறுதியில் பெட்டியை திறக்க முடிவு செய்தார்கள். பெட்டியை திறந்தபோது அதில் ஒரு பழைய கேமரா, ஒரு டேப் ரெக்கார்டர், 5 சிறிய பார்சல்கள் மற்றும் ஒரு கடிதம் இருந்தது. அதில் எழுதப்பட்டிருந்தது, என் குடும்பத்திற்காக. அந்த கடிதத்தை கையில் பிடித்தபடியே சிவா டேப் ரெக்கார்டராய் ஓன் செய்தான். அதில் ஒலித்த குரல் அவர்களின் அப்பாவின் குரல். சிவா, யாழினி, லலிதா, இந்த குரலை நீங்கள் கேட்கும்போது நான் இருக்க மாட்டேன். நான் இந்த பதிவை 2015இல் செய்கிறேன். நான் வீட்டை விட்டு போனது உங்களை விட்டதாலோ உங்களை நெசியாததாலோ அல்ல. எனக்கு கேன்சர் கண்டுபிடிக்கப்பட்டது. அது லாஸ்ட் ஸ்டேஜ். நான் நேராக சொன்னால் நீங்கள் தினமும் என்னோடு அழ வேண்டியிருக்கும். நான் உங்களை அந்த துன்பத்திலிருந்து காக்க நினைத்தேன். அதனால் தான் விலகிவிட்டேன். இந்த வார்த்தைகள் கேட்டதும் யாழினியின் கண்களில் கண்ணீர் வடியத் தொடங்கியது. லலிதா இருகரம் பிடித்துக்கொண்டு அலைபோல் அழ ஆரம்பித்தார். சிவா மட்டும் கல்லை போல் இருந்தான். ஆனால் அவன் உள்ளுக்குள் ஓர் அதிர்ச்சி. டேப் தொடர்ந்தது. நான் என் குடும்பத்தை கைவிடவில்லை, காப்பாற்ற முயன்றேன். நீங்கள் என்னை ஒரு நாள் புரிந்து கொள்வீர்கள் என்று இந்த காலப்பெட்டியை அமைத்தேன். பின்பு பார்சல்களை திறந்தார்கள். அம்மாவுக்கான பார்சலில் அவர்களின் திருமண நாளில் ரமேஷ் ரகசியமாக எடுத்த புகைப்படம், அதோடு ஒரு பிறந்த நாள் பரிசு. யாழினியின் பார்சலில் ஒரு சிறிய டைரி. அதில் அவள் குழந்தையாக இருந்தபோது வரையப்பட்ட ஓவியங்கள், அவள் விரும்பும் விஷயங்கள் பற்றிய அப்பாவின் குறிப்புகள். என் குட்டி யாழினி தன் கனவுகளை எழுதுறதை நான் ரொம்ப ரசிப்பேன் என்று அப்பாவின் கையெழுத்து. சிவா தனது பார்சலை திறந்தான். அதற்குள் ஒரு சிறிய வுடன் பாக்ஸ். அதை திறக்க டேப் ரெக்கார்டர் பையில் இருந்த ஒரு சாவி தேவைப்பட்டது. அவன் திறந்தபோது அதற்குள் ஒரு மோதிரம், அதோடு ஒரு கடிதம். சிவா, ஒரு நாள் நீ பெரிய மனிதனாவே என்று நான் நம்புறேன். அப்போ இந்த மோதிரம் உன் முதல் சம்பளத்தில் வாங்கினது.
உன்னுடைய எதிர்காலம் என்னை ஊக்கப்படுத்தியது. நான் உன்னை ஒருபோதும் வெறுக்கவில்லை. நீ எனக்கு பெருமை. இந்த வரிகளை படித்த தருணத்திலேயே சிவா உடைந்து கண்ணீர் விட்டான். பல வருடங்களாக வைத்திருந்த கோபம் ஒரு நொடியில் கரைந்தது. டேப் ரெக்கார்டரில் அப்பாவின் கடைசி வார்த்தைகள். நான் இறந்த பிறகும் உங்கள் வாழ்க்கையில் என் அன்பு குறையக்கூடாது. வெறுப்பு வைத்து வாழ்வதை விட ஒரு முறை யோசிச்சு பாருங்க. நான் உங்களை எவ்வளவு நேசிச்சிருக்கேன் என்று. அவங்க கேமராவில் இருந்த மெமரி கார்டை டிவிக்கு கனெக்ட் செய்தார்கள். அப்பா, நீங்க எங்களை விட்டு போகவில்லை. நாங்க தான் உங்க புரிஞ்சுக்காம விட்டுட்டோம். அந்த நாள் முதல் அந்த வீட்டின் காற்றே மாறிவிட்டது. வெறுப்பின் சுவர் இடிந்து விழுந்தது. குடும்பத்தில் மீண்டும் அன்பு பரவியது. நீதி குடும்பத்தில் சில ரகசியங்கள் நம்மை காயப்படுத்தல்ல, நம்மை காப்பாற்றதான். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கும் பெல் ஐகானையும் அழுத்திடுங்க.